சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆடி அமாவாசை வர்ற வியாழக்கிழமை வருது. நாம் முன்னோர்களை வழிபடுறதும் அதனால் நமக்கு என்ன பலனு, ஏன் ஆடி அமாவாசை மற்ற அமாவாசைகளோட சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் யாராக இருந்தாலும் இந்த ஆடி அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. முன்னோர்களுக்கு செய்கிற கடமையை தவறாமல் செய்யணும். நம்ம முன்னோர்களோட ஆசியை பெறறதுக்கு ரொம்ப முக்கியமான அமாவாசைனா ஆடி அமாவாசை. வருடத்துல ஒவ்வொரு மாசமும் வர்ற அமாவாசை சிறப்பு. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தாலும் இந்த தை, ஆடி, புரட்டாசி இது மூணும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்றோம். அல்லாத கூட அந்த ஆடி அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தந்தை ஸ்தானத்துக்கு உரிய கிரகமா இருக்கிற நம்ம சூரிய பகவானும், தாய் ஸ்தானத்துக்கு உரிய கிரகமா இருக்கிற நம்ம சந்திர பகவானும், சந்திர பகவானோட சொந்த வீடான ஆட்சி பெற்ற வீடு கடகராசியில சஞ்சரிக்கிறாங்க. இந்த ஆடி அமாவாசை சஞ்சரிக்கிற நாளா இருக்கிறதுனாலதான் அவ்வளவு சிறப்பு. இந்த நாள்ல நமக்கு முன்னாடி வாழ்ந்து மறைஞ்ச முக்தி பெற்ற நம்ம முன்னோர்களை நினைச்சு நம்ம வழிபட வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்குது. ஏன்னா இந்த கலிகாலம் ரொம்ப நமக்கு கஷ்டங்கள், துக்கங்கள், திடீர் ஆபத்துக்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன காரணத்தினால வருது? முன்னோர்களோட நிறைவேறாத ஆசை, அவங்களுக்கு ஏதாச்சும் சாபங்கள் இருந்தால் அந்த சாபங்கள் எல்லாமே அந்த பித்ருலோகத்தில் இருக்கிற முன்னோர்களோட ஆத்மா சாந்தி கிடைக்கும். அது இல்லாத முன்னோர்கள் வேறு பிறவி எடுத்திருந்தாலும் அவங்க அந்த பிறவியில நற்கதி பெறணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா நாமளும் ஒரு காலத்துல சாக போறவங்க தான். நாமளும் ஒரு பிறவி எடுத்தோம்னா நமக்கு வர்ற ஜென்ரேஷனு நமக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது நாமளும் நற்கதியா இருப்போம் அப்படிங்கிறது தான். இப்பவே இந்த ஜென்ரேஷன்ல நம்ம பழக்கிட்டோம்னா அது பிற்காலத்துல நமக்கும் உதவும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இதையும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஆடி அமாவாசையில நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்யற வழிபாடு, தான தர்மம், தர்ப்பணம் அதெல்லாம் பல தலைமுறைய தாண்டி நம்ம குடும்பத்தை காப்பாற்றும். ஆடி அமாவாசை வர்ற வியாழக்கிழமை அதிகாலையில 3-6 மணிக்கு துவங்குது. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் 1:48 வரைக்கும் இருக்குது. இந்த வியாழக்கிழமை ஃபுல் டே முழுசாக இருக்குது. அன்னைக்கு வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால காலையில் 6லேருந்து 7:30 வரைக்கும் யமகண்டமாக இருக்குது.
அதே பகல்ல 1:30லிருந்து 3 வரைக்கும் ராகு காலமாக இருக்குது. இதனால இந்த யமகண்டத்தையும் ராகு காலத்தையும் விட்டுட்டு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பு. அதுவே எப்பவுமே சூரியன் உதயமான பிறகு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கணும். ரெண்டாவது 12 மணிக்குள்ள கொடுத்துறது ரொம்ப சிறப்பு. அப்படி உங்களால் முடியலனா உங்களுக்கு டைம் எப்படி இருக்குதோ நீங்கள் அது மாதிரி கொடுங்க. ஆனால் அது வரைக்கும் நீங்கள் வீட்டில் சாமிக்கு பூஜை பண்ணக்கூடாது, நீங்கள் உணவு சாப்பிடக்கூடாது, விரதமாக இருக்கணும். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்க மெயின் விரதம் இருக்கணும். இல்லையே தர்ப்பை புழு தான் மிகவும் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது தானாக தோன்றி நிலத்திலையும் வாடாது, நீர்லேயும் அழுகாமல் இருக்கிற புல். அந்த தர்ப்ப புல்லுல முன்னோர்களோட ஆத்மாவை ஆவாகனம் செஞ்சு வழிபடுறோம். அதனால தான் அமாவாசை கிரகணம் போன்ற காலத்தில் நம்ம தர்ப்ப புல்லை யூஸ் பண்ணுறோம். அந்த தர்ப்ப புல்ல அத்தனை பவர் ஆற்றல் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு நம்ம நீர்நிலைகளில் போய் ஏன் திதி கொடுக்கணும் அப்படின்னா, நீருக்கு தான் ஒளியை கடத்துகிற சக்தி இருக்குது. அதனால தான் நீர்நிலைகளில் எப்போதுமே அந்த அமாவாசை அன்னைக்கு நீரில் 2 மடங்கான சக்திகள் அதிகமாக இருக்கும். அதனால நீர்நிலைகளில் போய் நம்ம திதி தர்ப்பணம் கொடுத்தோம்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய வழிபாடு அங்கே போய் செய்யறது ரொம்ப சிறப்பு. முன்னோர்களுக்கு அது போய் சேரும். நம்ம ஆடி அமாவாசையில் பித்திருக்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறதுனால நம்மளோட தோஷங்களெல்லாம் தூர விலகிரும். அதே அமாவாசை அன்னைக்கு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு உணவு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. குலதெய்வ வழிபாடு சிறப்பு. திதி தர்ப்பணம் கொடுத்ததையும் காகத்துக்கு தயிரில் எள்ளு கலந்து சாதம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. மெயினாக சூரிய பகவானுக்கு டெய்லியுமே ஒரு சொம்பு தண்ணி விடுறது சிறப்பு. ஆனால் அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக சூரிய பகவானுக்கு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து உங்கள் தலைக்கு மேலே தூக்கி பிடிச்சி சூரிய பகவானுக்கு உங்களோட முன்னோர்களை நினச்சி வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு சுவாகா சொல்லிட்டு சூரிய பகவானுக்கும் தண்ணீரை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி விடும்போது அந்த சூரியனோட ஒளி நீங்கள் தண்ணி விடுறீங்க இல்லையா, அந்த தண்ணி வழியாக உங்கள் மேலே படணும். அப்போ சூரிய பகவானோட ஆசீர்வாதமும் முன்னோர்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது கம்பல்சரி, இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. தலைக்கு மேலே தூக்கி பிடிச்சி விடணும். சூரிய கதிர் அந்த தண்ணியை தாண்டி உங்கள் மேலே அந்த ஒளி கற்ற உழுதுனா தான் சிறப்பு.
முன்னோர்கள் திதி தர்ப்பணம் வழிபாடு முடிஞ்சதையும் குலதெய்வத்தை வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க பவானி கூடுதர போறதும் சிறப்பு. பக்கத்துல இருக்கிற கோயில் குளக்கரையில செய்யறதும் சிறப்பு. காவிரி ஆறு எங்கெல்லாம் இருக்குதோ பாயுதோ அங்க போய் கொடுக்கறதும் சிறப்பு. காசி ராமேஸ்வரம் அங்க போய் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அப்படி கொடுக்க முடியாதவங்க வீட்லயே நீங்க உங்க கையால எள்ளும் தண்ணீரும் இறைச்சு சூரிய பகவானுக்கு ஒரு சொம்பு தண்ணி விட்டு காகத்துக்கு சாதம் வச்சீங்கன்னாவே உங்களோட பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் தீர்ந்து முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்க எப்படி திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்க, என்ன மனசுல உங்களால என்ன முடியும், நீங்க அது எப்படி செய்யறீங்கன்னு முன்னோர்களுக்கும் தெரியும், இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். அதனால ரொம்ப ஆடம்பரமா செய்யணும்னு நினைச்செல்லாம் நினைக்காதீங்க. உங்களால என்ன எளிமையா செய்ய முடியுதோ அது மாதிரி செஞ்சாவே முன்னோர்கள் ஏத்துக்குவாங்க. முடிஞ்சா 5 பேத்துக்குனாச்சும் சாதம் கொடுங்க. எறும்பு குலுக்கி அரிசி மாவும் சர்க்கரையும் கலந்து போடுங்க. இதனால உங்களால என்ன முடியுதோ அது மட்டும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். எதையுமே குழப்பிக்க வேண்டாம். இந்த ஆடி அமாவாசையில நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கறது ஏன் அவ்வளோ சிறப்புனா, நம்ம உடம்புல ஓடுற 27 வகையான ஜீன்கள் இருக்கு. அந்த 27 வகையான தலைமுறையையும் மூதாதையர்களோட ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுத்தரும். நம்ம குடும்பத்துல யாரெல்லாம் தாய் தந்தையை இழந்திருக்காங்களோ அவங்க கண்டிப்பா திதி தர்ப்பணம் கொடுக்கறது செய்யணும். அப்படி இல்லைன்னா தாத்தா பாட்டி மாமனார் மாமியார் இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்க கூட பழகுனீங்க அவங்க யாருக்கா இருந்தாலும் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்தா அவங்களோட ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். இப்போ அம்மா அப்பா மாமனார் மாமியார் இவங்களுக்கெல்லாம் இறந்த திதி தேதி தெரியாதவங்க, இல்லை ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையோ செய்ய முடியாத போனவங்க, வருஷம் ஃபுல்லாக செய்யாத முடியாத போனவங்க இந்த ஆடி அமாவாசையில் ஒரு தடவை செஞ்சாவே வருஷம் ஃபுல்லாக செஞ்ச பலனை கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு உணவு உடை தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. நம்ம அமாவாசை அன்னைக்கு ஏன் காகத்துக்கு சோறு வைக்கிறோம் அப்படின்னா, சனி பகவானோட வாகனமாக இருக்கிறது நம்ம காக்கா. அந்த காகம் உருவில் தான் நம்ம முன்னோர்கள் வர்றதா ஐதீகமாக இருக்குது. அதனால நாம் சமையலை செஞ்சு முன்னோர்களுக்கு படைச்சு காகத்துக்கு வச்சோம்னா அது காகம் சாப்பிட்டுச்சுன்னா அது பித்ருலோகத்தில் இருக்கிற முன்னோர்கள் சாப்பிட்டதா அர்த்தம். அது இல்லாத நம்ம ஆடி அமாவாசையில என்ன தானம் செய்யலாம்னா அரிசி செய்யலாம், பாசிப்பருப்பு, வெல்லம், நெய், பலவிதமான காய்கறிகளை நீங்கள் தானம் செய்யறது ரொம்ப சிறப்பு. அது இல்லாத வேஷ்டி சட்டை புடவை எடுத்து கொடுக்கறதும் அதில் வெத்தலை பாக்கு வச்சு 10 ரூபானாச்சும் காணிக்கையாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. நம்ம அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடாதது என்ன?
வாசல்ல கோலம் போடக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, தலைவிரி கோலமாக நம்ம முடியை விரிச்சு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம வீட்டை காலையில எல்லாம் சுத்தம் பண்ணக்கூடாது. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு தான் வீட்டில் பூஜை பண்ணணும். பூஜை அறையில தீபம் எரிஞ்சாலும் முன்னோர்களுக்கும் ஒரு தீபம் ஏற்றி இருக்கணும். நீங்கள் முன்னோர்களுக்கு படைச்ச உணவை வெளியாட்களுக்கு கொடுக்கக்கூடாது. குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும். இவ்வளோ சிறப்பு மிக்க ஆடி அமாவாசையை உங்களால் முடிஞ்ச மாதிரி முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து எல்லா வளமும் நலமும் முன்னோர்களோட ஆசீர்வாதத்தையும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தையும் இந்த பிரபஞ்சத்தின் சக்தியாக இருக்க நம்ம அப்பா சிவபெருமானோட ஆசீர்வாதத்தையும் பெறணும்னு நம்ம shivarpanam6161 சேனல் கேட்டுக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.